வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பது எழுபத்தஞ்சு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் எழுபத்தி ஐந்து ஹெச்பி வரும் ஒரே ஓனர் வண்டிங்க போட் புல்லிங்க்கு யூஸ் பண்ண வண்டி ஐயாயிரம் மணி நேரம் அப்ராக்ஸிமேட்டாக ஓடிருக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனும் இருக்குங்க டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயருங்க ஒரிஜினல் டயர் கேஎல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கேரளாவில் திருவனந்தபுரத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் புட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டியர் ஐம்பது எழுபத்தஞ்சி டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்